அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம கேன்சர் பற்றி பார்க்கலாம். கேன்சர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு குறிப்பிட்ட செல் அதிக வளர்ச்சி, அது எந்த இடத்துல இருக்கோ எந்த உறுப்புகளை பாதிக்கிறதோ அதை பொறுத்து கேன்சர். இதுக்கு முக்கிய காரணம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, டாக்ஸின்ஸ் உடம்புல அதிகம். சரி, பரம்பரை ஒரு காரணம். இப்போது உதாரணத்துக்கு ஒரு அம்மாவுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோ, இருந்துச்சு. அவங்களோட குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள். அது 2 பேர் 3 பேர் 4 பேர் எத்தனை குழந்தைகளோ எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மரபு ரீதியாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல தான் ஆணுக்கு இருந்தாலும் எல்லாருக்கும் இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது வாய் புற்று, வாயில் புற்று, மவுத்து கேன்சர். இப்போ இது வாயில் வரலாம், உதட்டில் வரலாம், நாக்கில் வரலாம், பல் ஈறுகளில் வரலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல ஒரு ரெட்டாவோ அல்லது ஒயிட்டாவோ ஒரு டாட் மாதிரி தெரியும். சிலருக்கு நீண்ட நாட்களாக வாயில் புண்ணு இருக்கும், ஆனால் ஆறாமல் இருக்கும். நீண்ட நாட்கள்னாலே அப்போ ஆறாமல் தான் நீண்ட நாட்களாக தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் புரியணுன்றதுக்கு தான் சொல்கிறோம். அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் இது எதனால் வருது, அப்புறம் இன்னும் என்ன பாதிப்புகள் பார்த்தோன்னா, சிலருக்கு பல்வலி இருக்கும். பல்வலித்தானே பல்வலித்தானேன்னு இருப்பாங்க. ஆனால் அது பல் டாக்டர்கிட்ட போனால் தான் அவங்க அதை செக் பண்ணி எக்ஸ்ரே எடுத்து பார்த்து என்னன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா அப்போது அந்த வேரில் பாதிப்பு, அப்புறம் பல் ஈறுகளில் பாதிப்பு, இல்லை அது புற்றுநோயா அப்படின்னு செக் பண்ணுற அளவுக்கு கூட நமக்கு இன்னைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பல்வலி வந்து வாய் புற்று இருந்திருக்கதை நாங்கள் பார்த்துருக்குறோம். அனுபவம் உலகத்தில் இருக்கிறது தான் சொல்கிறோம், புதுசாக எதுவும் சொல்லலை. அப்புறம் பல் ஈறுகளில் சிலருக்கு ரத்த கசிவு இருக்கும். அவங்க சாதாரணமாக வீக்னஸ் அப்படின்னு நினைக்கவே கூடாது. பல் ஈறுகளில் ரத்த கசிவு இருந்தால் கூட இது கேன்சராக இருக்குமோன்ற ஒரு அவேர்னஸில் நீங்கள் உஷாராக பார்த்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை நம்ம சொல்கிறோம். சரி, இது எதனால் வருது? ஒன்று, பரம்பரை ரீதியாக வரலாம்.
இன்னொன்று, இப்போ யாரை பாரு பலவிதமான பாக்குகள், தேவையில்லாத போதை வஸ்துக்கள், அப்புறம் புகையில வாயில் எப்போவும் 24 மணி நேரம் அடைச்சி வச்சுக்கிறது, வெத்தலை பாக்கு, அதோட சில பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள், ஆனால் உடம்புக்கு நல்லதில்லாத பொருட்களை இவங்க வாயில் வச்சு சுவைப்பது, வாயிலே வச்சுக்கிறது, வாயிலே அடைத்து வைப்பது, இதனாலேயும் வரலாம். புகைப்பிடிப்பதனால வரலாம். மதுபானங்கள் அருந்துவதனாலேயும் இந்த மாதிரி நமக்கு வாய்ப்புற்று வரலாம். நாக்கில், உதட்டில், பல்லீறுகளில், தொண்டையில் வரலாம். சிலருக்கு கட்டி போல் தெரியும், விழுங்கும் போது விழுங்க முடியாது தொண்டையில், அதனால தொண்டை புற்று வரலாம். முக்கியமாக நம்ம நல்ல காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிட்டோன்னா இது வர்றதை தடுக்க முடியும். ஆரம்பத்திலிருந்தே நம்ம நல்ல ஆரோக்கியமான காய்கறி, கீரைகள், பழங்கள், என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு கண்டறிந்து நம்ம அனுபவ ரீதியாக நம்ம தொடர்ந்து கடைப்பிடித்தால் இந்த பிரச்சனை இல்லை. சரி, அடுத்தது எதுக்காக காய்கறி, கீரைகள், பழங்கள் சொல்கிறோன்னா, நமக்கு தேவையான விட்டமின்ஸ் அதில் இருக்குது. நல்ல ஆக்சிஜன் நமக்கு வாய் புற்றுக்கு நல்ல ஆக்சிஜன் போகும். அப்போ வாய் புற்று வராமல் இருக்க பாதுகாக்கும். மேலும் நம்ம டெய்லி 2 டைம்ஸ் ப்ரஷ் பண்ண சொல்கிறது உங்களுக்கு புற்றுநோய் வராமல் தடுப்பதற்காகத்தான். அதனால் காலையில் நைட்டு கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும், தினமும் 2 டைம்ஸு. பல் ஈறு, பல் சொத்தை வந்தால் உடனே பல் ஈறுகளில் ரத்த கசிவு அல்லது பல் சொத்தை இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட போய் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அது இல்லாமல் இந்த வாய்ப்புற்று வராமல் இருக்க HPV அப்படின்னு ஒரு தடுப்பூசி இருக்குது. அதுவும் இன்றைக்கி நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. அந்த தடுப்பூசி போட்டுக்கிட்டால் வாய்ப்புற்று நமக்கு வர்றதை தடுக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வாயில், நாக்கில், பல்லீர்களில் தொடர்ந்து நாட்பட்ட புண்கள் இருந்தால், அதுலேயும் ஒயிட் ஆர் ரெட்டு கலரில் இருந்தால் உடனே டவுட்டு சின்னதாக இருக்கும்போதே, அதாவது மிளகு ரெண்டாக உடைச்சா என்ன சைஸ் இருக்கும், அந்த சைஸ், அந்த ரவுண்டு, ஒரு மிளகு சைஸுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரவுண்டில் டாட் இருந்தால் கூட நீங்கள் உஷாராக பார்த்துக்கணும். அந்த வெள்ளை திட்டு, சிகப்பு திட்டு. அதனால் இதெல்லாம் கவனமாக நம்ம கருத்தில் கொண்டு பார்த்தோன்னா ஆரம்பத்திலேயே இது வந்து குணமாக்கக்கூடியது. அதுக்கு தகுந்த டெஸ்ட் இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தால் சிகிச்சை முறைகள், மருந்துகள், உணவு முறைகள்லாம் கடைப்பிடிக்கும் போது முக்கியமாக இதை பரவாமல் தடுத்து ஆரம்ப நிலையில் இருந்தால் குணமாகும், வராமலும் பாதுகாக்கும் வழிமுறைகள். நீங்கள் டெய்லி 2 டைம்ஸ் ப்ரஷ் பண்ணுறதும், நல்ல காய்கறி, கீரைகள், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை கடைப்பிடிப்பது சாலச் சிறந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.